இந்து மதத்துல ஒவ்வொரு தெய்வத்தையும் ஒவ்வொரு விதமா நாம வழிபடுவோம். இதுல முருகனை வழிபடுறதுக்கு சிறப்பானதா சொல்லப்படுறது காவடி எடுத்து வழிபடுறது தான். எதுக்காக நாம முருகனுக்கு மட்டும் இப்படி காவடி எடுத்து வழிபடுறோம்னு தெரியுமா? அகஸ்திய முனிவர் ஒரு தடவை தன்னுடைய சீடனான இடும்பன் கிட்ட கைலாய மலைக்கு போயிட்டு அங்க இருக்கிற சிவகிரி சக்திகிரின்ற ரெண்டு சிகரங்களையும் முருகன் வழிபாட்டுக்காக எடுத்துட்டு வரணும்னு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. இப்போ தன்னுடைய குருநாதர் சொன்னதை நிறைவேற்றுறதுக்காக கைலாய மலைக்கு போன இடும்பன் ஒரு நீண்ட குச்சியோட ரெண்டு முனையிலையும் இந்த ரெண்டு சிகரங்களை கட்டி காவடி மாதிரி தூக்கிட்டு வராரு. இந்த ரெண்டு சிகரங்களையும் திருவாவினன்குடியில நிலை பெற செய்யணும்னு விருப்பப்பட்ட முருகன் தன்னுடைய திருவிளையாடலை ஆரம்பிக்கிறாரு. திருவாவினன்குடியா வந்தடைஞ்ச இடும்பன் கிட்ட முருகனுக்காக சேவை செய்யற நீங்க கொஞ்ச நேரம் எங்க ஊர்ல ஓய்வெடுத்துட்டு தான் கிளம்பணும்னு ஒரு சாதாரண வழிபோக்கன் ரூபத்துல முருகர் வற்புறுத்துறாரு. இத கேட்டு நம்பின இடும்பன் அந்த மலை சிகரங்களை அங்கே இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிடுறாரு. கண் விழிச்ச இடும்பன் இப்போ தன்னுடைய பயணத்தை தொடரலான்னு இந்த ரெண்டு சிகரங்களையும் இப்ப தூக்க முற்படுறாரு. ஆனா என்ன ஒரு ஆச்சரியம், இவரால இந்த சிகரங்களை அசைக்க கூட முடியலையா. எதனால தன்னால இந்த மலைகளை தூக்க முடியலன்னு சுத்தி பார்த்த இடும்பன் இப்போ சிவகிரி மேல கோவணத்தோடையும் கையில தண்டோடையும் ஒரு சின்ன சிறு சிறுவன் நின்னுட்டு இருக்கிறதா பாக்குறாரு. முருகனுக்காக எடுத்துட்டு போற மலை மேல இப்படி நீ நின்னுட்டு இருக்கியே, நான் உடனே புறப்படணும், கீழே இறங்குன்னு இந்த சிறுவனை பார்த்து சொல்றாரு. ஆனா இந்த சிறுவனோ இந்த மலை மேல இப்ப நான் ஏறிட்டதுனால இது எனக்கு தான் சொந்தம், இதை இங்கேயே விட்டுட்டு நீங்க உங்க வழியை பார்த்துட்டு போலான்னு சொல்றாரு. இப்படியே ரெண்டு பேரும் பேசி பேசி இந்த வாக்குவாதம் முத்தி போய் சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சண்டையில தோத்து போய் கீழே விழுந்து இடும்பன் இறந்து போயிடுறாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அகஸ்திய முனிவரும் இடும்பனோட மனைவியும் முருகன் கிட்ட வேண்டிக்க இடும்பனுக்கு அருள் புரிஞ்சது மட்டும் இல்லாம தன்னுடைய காவல் தெய்வமாவும் நியமிக்கிறாரு. இடும்பனை மாதிரியே காவடி எடுத்து தனக்கு பிடித்தமான அபிஷேக பொருட்களான சந்தனம், பால், மலர்னு இதையெல்லாம் தன்னுடைய சன்னதிக்கு எடுத்துட்டு வரவங்களுக்கு அருள் புரியறதாவும் வாக்களிச்சாரு. இந்த உலகத்துல மனிதனா பிறந்த ஒவ்வொருவருமே இன்பம் துன்பம் அப்படிங்கிற ரெண்டு சுமைகளையும் கடைசி வரைக்கும் சுமக்க வேண்டியதுதான். இந்த பாரம் தெரியாம நம்மளுடைய பிறவியை கடக்கிறதுக்கு கடவுள் பக்தி அப்படின்ற அந்த மைய கோலை மட்டும் பிடிச்சுக்கிட்டா இன்பமும் துன்பமும் ரெண்டு பக்கமும் சரிசமமா இருந்து இந்த வாழ்க்கையை கடக்கிறதுக்கு நமக்கு உதவி செய்யும் அப்படிங்கிறது தான் காவடி எடுக்கிறதோட மைய கருத்தே.